Gomathinayagam Kreations நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நான் வந்து அக்யூபங்க்சரிஸ்ட். என்னுடைய name Bhuvaneswari. For the past 7 to 8 years acupuncture practice பண்ணிகிட்ருக்கேன். இன்னைக்கு உங்களுக்காக நான் பேச போகிற டாபிக் வந்துட்டு நோய், ஒரு டிசீஸ் வந்து எப்படி வருது அப்படிங்கிறது, என்னென்ன ரீசன்ஸ்னால டிசீஸ் வருதுங்கிறது. ஏன் அந்த டிசீஸுங்கிற டாபிக் வந்து நம்ம செலக்ட் பண்ணோம்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லைக் நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் என்னவா இருக்குன்னா, நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஆனாலும் வந்துட்டு எனக்கு நிறைய டிசீஸ் வருது, எனக்கு இந்த மினரல்ஸு, விட்டமின்ஸு, கால்சியம் இதெல்லாம் டெஃபிஷியன்சி வருது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருடைய கம்ப்ளைண்ட்ஸாக இருக்குது. பட் இதுக்கு எல்லாத்துக்கும் பிஹைண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி டயட் சாப்பிட்றது மட்டும் இல்லை, நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஃபர்ஸ்ட் டிசீஸை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, டிசீஸ் வந்து நம்ம உடம்புல உருவாகிறதுக்கு 3 ரீசன்ஸ் இருக்குது. தேர்ட் ரீசன்லேருந்து பார்ப்போம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹெரிடிட்டி. நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க கிட்ட இருந்து ஒரு நான் எல்லா விஷயத்தையும் நம்ம வாங்கிட்டு வரோம் த்ரூ ஜீன்ஸ், கேரக்டர், அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது டிசீஸ் இருந்ததுன்னா ஒரு இம்பேலன்ஸ் உடம்புல, ஸோ எல்லாமே நம்ம வாங்கிட்டு வரோம். அதில் வர இம்பேலன்ஸ்னால வர diseases, for example diabetes, so இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்கலி அதை மாற்றவே முடியாது. பேரண்டல் எனர்ஜி கிட்ட இருந்து நமக்கு அப்படியே வந்து ஒரு டிசீஸாக வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. பட் அதுவும் கூட நம்ம த்ரூ டயட்டிங் ஆல்ரெடி நம்ம அம்மா அப்பாவுக்கு டயபிட்டிஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணி டயபிட்டிஸ் எதெல்லாம் வருதோ சாப்பிட்டா அதை கண்ட்ரோல் பண்ணலாம். எகெயின் வந்துட்டு எது சாப்பிட்டா டயபிட்டிஸ் வராமல் இருக்குமோ அதெல்லாம் கொஞ்சம் டயட்டில் இன்க்ரீஸ் பண்ணால், ஸோ அந்த மாதிரி ஹெரிடிட்டி வைஸ் வர டிசீஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா செகண்ட் என்விரான்மெண்டல் ஃபேக்டர். இன்னைக்கு நம்ம லீட் பண்ணுற வேர்ல்டு எப்படி இருக்குன்னா, நம்ம என்விரான்மெண்ட் வந்து ஃபுல்லாக பொல்யூட்டட். ஸோ க்ரீனிஷான இடம் இல்லை, பியூர் ஆக்சிஜன் கிடையாது. So this is again one of the reason for disease. So அதை பற்றி நம்ம அப்புறம், இதை பற்றியெல்லாம் நம்ம அப்புறம் பேசலாம். பட் மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபுட். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம உடம்புக்கு உண்டான மெயின் எனர்ஜி. ஸோ அந்த ஃபுட்டு தான் எல்லா விட்டமின்ஸு, மினரல்ஸு, நம்ம உடம்புக்கு என்னென்ன தேவையோ எல்லாவாகவும் கன்வெர்ட் ஆகுது. நம்ம ஃபுட்டை வந்து கரெக்ட் டைம், கரெக்ட் கண்டென்ட், அந்த பேலன்ஸ்டு டயட் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு டிசீஸை வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் கண்ட்ரோல் பண்ணலாம்.
இப்படி நான் சொன்ன உடனே ஒரு 4 பேர் கேட்பாங்க, நான் கரெக்டாக சாப்பிட்றேன், 3 வேளை கரெக்டாக சாப்பிட்றேன், எனக்கு வந்து இருந்தாலும் எனக்கு டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகலை, நான் வந்து ஒபீஸாக இருக்கேன், ஆனால் நான் பார்த்தீங்கன்னா 3 வேளை 4 வேளை கூட முடிஞ்சால் அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட கட் பண்ணுறது கிடையாது, பர்ஃபெக்டாக சாப்பிட்றேன், பட் எனக்கு வந்துட்டு நிறைய டிசீஸ் வருது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க 3 வேளை கரெக்டாக சாப்பிட்றேன், 3 வேளை கரெக்டாக சாப்பிட்றேங்கிறது டைமிங்கை பார்த்து. 8 o'clock ஆயிடுச்சா, 8:30 ஆயிடுச்சா பிரேக்ஃபாஸ்ட் டைம், பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணணும். 1 o'clock ஆயிடுச்சா லஞ்சு, ஈவினிங் வந்துட்டு 7:30 8 வந்து டின்னர் டைம். ஸோ அதை நான் பர்ஃபெக்டாக பண்ணுறேன் அப்படிங்கிறது. நம்ம உடம்பு என்ன சொல்லுது, பசின்னு ஒன்று எடுக்கும், பசி எடுத்தா சாப்பிடணும், பசித்து புசி அப்படிங்கிற கான்செப்டே நம்ம மறந்துட்டோம். இந்த டைமிங் கான்செப்ட் எப்படி வந்ததுங்கிறதையும் நான் சொல்றேன். லைக் வயக்காட்டுல வந்து ஒரு விவசாயி வந்து வேலை பார்த்துட்டு இருப்பான். காலையில ஒரு 5 o'clock 4 o'clock எந்திரிச்சு வாசல் பெருக்கி அந்த விவசாயி தண்ணி விட்டு எல்லாம் பண்ணி, ஸோ அந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு வில்லேஜில் ஃபார்மர்ஸ் அவங்கெல்லாம் நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. அந்த ஒர்க் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக 12 மணிக்கு காலையில 8 o'clock 7 o'clock அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு பசி எடுக்கும், அவ்வளோ வேலை செஞ்சதுனால குனிஞ்சு நிமிந்து. அப்போ வாஷிங் மிஷின் கிடையாது, பாத்திரம் கழுவுற மிஷின் கிடையாது, எல்லாமே பை ஹேண்டு குனிஞ்சு நிமிந்து பண்ணதுனால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருந்ததுனால அவங்களுக்கு பசின்னு ஒன்று எடுத்துச்சு, அவங்க சாப்பிட்டாங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு வாஷிங் மிஷின் இருக்கு, எல்லா வேலையும் செஞ்சு காய்கறி முதல் கொண்டு கட் பண்ணி கொடுக்க மெய்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, அவர் உட்காந்து சிஸ்டம்ல உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலை பார்க்குறது தான். ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே இல்லாமல் இருக்குது. ஸோ இப்படி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே இல்லாத ஒரு லைஃப்பை நம்ம லீட் பண்ணும்போது ஒரு ஃபார்மருக்கு, ஒரு விவசாயிக்கு, வில்லேஜில் இருக்கிற ஒரு ஆள் செய்கிற வேலைக்கும் நமக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது சாப்பிட்ற டைமிங்ஸ் மட்டும் நம்ம ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணுறது கம்ப்ளீட்டாக தப்பு. நம்ம என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணணும். மார்னிங் 7:30க்கு பசிக்கலையா வெயிட் பண்ணுங்க, 8:30க்கு வெயிட் பண்ணுங்க, 9:30 10 o'clock. ஏன்னா உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அவங்களோட கம்பேர் பண்ணி டைமிங்ஸ் வச்சுக்காதீங்க. உங்க வயிறு எப்போ பசிக்குதுன்னு கேட்குதோ அப்போ அதுக்கு ஃபுட் கொடுங்க. ஸோ மத்தியானம் 1 o'clock பசிக்கலையா சாப்பிடாதீங்க. ஸோ 3 o'clock பசிக்குதா அப்போ சாப்பிடுங்க. இது வந்து ஸ்டார்டிங்ல ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், பட் இதுதான் இப்படிதான் நம்ம வாழணும். Because நம்ம உடம்ப வந்து ஆண்டவன் வந்து ரொம்ப அற்புதமா படைச்சிருக்கான். ஒரு சின்ன காயம் நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா அது தன்னால வித்தின் அ வீக் ஹீல் ஆயிடும். அதுக்கு எந்த மெடிசன் கொடுக்கலனாலும் ஹீல் ஆயிடும்.
அதுவும் இல்லாம ஒரு கண்ணில் ஒரு தூசி பட்டுருச்சுன்னா டியர்ஸ் வந்துட்டு அதுல அந்த தூசி வெளியில வந்துடும். நம்ம நோஸ்ல ஒரு சின்ன கொசு ஏதாவது ஒன்று சின்ன விஷயம் உள்ள போச்சுன்னா கூட உடனே ஸ்னீஸ் பண்ணி அதை வெளியில வந்துடும். ஸோ நம்ம உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்கா அதோட இம்யூனிட்டி வந்துட்டு அதுவே செஞ்சுக்கிற மாதிரி God has created our body. So நம்ம என்ன பண்றோம்னா இதுல அந்த டைம் நம்ம உடம்புக்கு கொடுக்கறது கிடையாது. அது தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிற அளவுக்கு உண்டான டைமை நம்ம அதுக்கு கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி தான் ஸ்டமக் அதோடைய வேலை பசிக்கிறது நமக்கு த்ரூ பிரெயின் வந்து நர்வ் இம்பல்ஸ் டிரான்ஸ்மிட் ஆகி நமக்கு பசிக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து நமக்கு அனுப்புற அந்த டைமை கூட நம்ம வந்து நம்ம ஸ்டமக்குக்கு கொடுக்கறது கிடையாது. கொடுக்காம லைக் மேலே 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 அதுக்கு போட்டுட்டே இருக்கும்போது அது வந்து இப்போ ஒரு கிரைண்டர் இருக்கு, இவ்வளோதான் அதில் அரைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுக்கு மேலே போடும்போது ஓவர்லோட் ஆயிடுது. அதோடைய வேலையை அது தன்னை நல்லா செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஸோ ஆப்வியஸ்லி என்ன ஆகும்னா full stomach, small intestine, large intestine ஃபுல்லாவுமே அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஃபுல்லாவுமே ஸ்பாயில் ஆயிடுது. ஸ்மால் இன்டெஸ்டைனுடைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்சார்ப்ஷன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் அப்சார்ப் பண்ணணும். நீங்கள் அதுக்கு டைம் கொடுத்தா தானே அது அப்சார்ப்ஷன் ப்ராசஸ் பண்ணும். நீங்கள் மேலே மேலே போட்டு புஷ் பண்ணி அது வெளியில வந்துடுது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த வீடியோ அட்லீஸ்ட் பார்த்த பிறகாது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பசிச்சாதான் சாப்பிடணும், கடவுளுக்கு தெரியும், அழகா படைச்சிருக்காரு, என் உடம்ப வந்து அற்புதமா படைச்சிருக்காரு, என் உடம்புக்கு தெரியும் எப்போ உனக்கு சாப்பாடு வேணுங்கிறது என்னுடைய ஸ்டமக்குக்கு தெரியும், அது எனக்கு பசிச்சா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. இப்படி நான் சொல்லும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இல்ல இல்ல நான் பசிச்சுதான் சாப்பிட்றேன். அது என்ன பசி அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஃபால்ஸ் ஹங்கர். எப்படி சொல்றேன்னா, நீங்க வந்து உங்க பிரெயினுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க 1 o'clockனா சாப்பிடணும். So for the past 20 years old human beingனா 20 years நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஆப்வியஸ்லி 1 o'clock அது வந்து பிரெயின் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, 1 o'clockனா பசி அப்படிங்கிற மாதிரி நீங்களே அதுக்கு சொல்லி கொடுத்துட்டீங்க. இது வந்து ரியல் பசி கிடையாது. நீங்கள் இப்போ நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அந்த பசி வந்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிங்கன்னா அது அடங்கிடுச்சுன்னா அது ரியல் பசி கிடையாது. இன்னமும் வெயிட் பண்ணும். ஒரு 3 o'clock அப்படி பசிக்கும். அப்போ பசிக்கும் போது சாப்பிட்டீங்கன்னா அது நல்லா டைஜஸ்ட் ஆகிட்டு உங்கள் ஸ்மால் இன்டெஸ்டைனில் நல்ல அப்சார்ப்ஷன் ப்ராசஸ் நடந்து அதில் இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே அப்சார்ப் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு பாதி டிசீஸ், எல்லா டெஃபிஷியன்சி எல்லாமே கம்மியாயிடும். ஒபேசிட்டிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எப்படின்னா இப்போ ஜிம் போறவங்க எல்லாம் லீன் ஆயிடுறாங்க, அகைன் ஜிம் விட்ட உடனே திருப்பி ஒபீஸ் ஆகுறாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஜிம் போகும்போது நீங்க உங்க கேலரிஸை இன்க்ரீஸ் பண்றீங்க, அங்க போய் பேர்ன் பண்றீங்க. ஜிம்முக்கு போயிட்ட பிறகும் நீங்க உங்க இன்டேக்கை கம்மி பண்றது கிடையாது. ஸோ ஆப்வியஸ்லி ஃபேட் ஆயிடுறீங்க. வேற இந்த மாதிரி natural way of healing your body பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், டிசீஸ் ஃப்ரீயாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஸோ இந்த வீடியோல ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி பசித்து புசி அப்படிங்கிற ஒரே ஒரு லைனை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில வந்து ஒரு நடைமுறையா ஆக்கி இத்தனை நாள் பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் இனிமேல் வந்து ரெக்டிஃபை பண்ணி அந்த ஒரு ப்ராவர்பை எடுத்து நம்ம லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும். வாய்ப்பளித்த கோமதி நாயகம் கிரியேஷனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.